லிய தாகத்தோடு அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம் தேர்தல் அரசியல் இருக்கக்கூடிய கட்சிகள் தேர்தல் நெருங்குகிற பொழுது கூட்டணிக்கான மாநாடுகளை நிகழ்த்தும் இல்லை தங்களுடைய தேர்தல் அறிக்கைக்கான மாநாடு நிகழ்த்தும் தேர்தலுக்கு இன்னும் நான்கே மாதம் இருக்கிற சூழ்நிலையில் இந்தியாவில் உள்ள உலகத்திலேயே ஒரே ஒரு அரசியல் கட்சி மரங்களின் மாநாடு மலைகளின் மாநாடு காடுகளின் மாநாடு தண்ணீர் மாநாடு அடுத்து கடலம்மா மாநாடு என்று வாக்கே இல்லாத இதற்கு எதற்காக மாநாடு நடத்தது என்று வீட்டிலிருந்து வரும்போதே மூளையை கலட்டி வீட்டில் முக்கத்தில் போட்டு வருகிற சில அற்ப பதர்கள் கேள்விகளை எழுப்புகிறார்கள் உலகத்துல இப்படி ஒருத்தன் பதில் சொல்லிக்க மாட்டான் ஏ தண்ணிக்கு ஓட்டு இல்லடா மரத்துக்கு ஓட்டு இல்ல கடலுக்கு ஓட்டு இல்ல தண்ணிக்கு ஓட்டு இல்ல அதை குடிக்கிற நாயி உனக்கு ஓட்டுக்கலன்னு கேட்ட ஒரே ஒரு தலைவர் என்னோட என்ன சீமான் தான் மரத்துக்கு ஓட்டு இல்ல அந்த மர கட்டுல படுத்து வருகிற மரம் உனக்கு ஓட்டுக்கு இல்ல அது உனக்கு ஜேத்தான மாநாடு போடுற சொல்லி கேட்டாரு நம்முடைய பாட்டன் பாரதி பாடுனா காவிரி தென்மண்ணை பாராது தமிழ் கண்டதொரு வைகை பொருணநிதி என மேவிய பல ஆறு ஓட திரு மேடி செலுத்த தமிழ்நாடு காவிரி பாலாறு திராவிட மண்டைய கோளாறு என்று ஏற்பட்டதனால கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக அணைகள் கெட்டக்கூடிய நிலமாக தமிழ்நாடு இல்லையா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்றாரு ஏங்க அணை கட்டல நாலாயிரம் டி தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் வானத்திலிருந்து மழையாக பொழிகிறது

தண்ணீர் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க நிலாவுல போய் காத்து இருக்கா தண்ணி இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கிறான் நிலாவுல தண்ணி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு நிலாவுல காத்து இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு செவ்வாய் கிரகத்துல தண்ணி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு காத்து இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு ஆனாலும் தண்ணி இருக்கா தண்ணி இருக்கான்னு பலாயிரம் கோடிகளை கொட்டி அங்க கண்டுபிடிக்கிறான் இங்க தண்ணி இருக்கு தடுத்து ஒரு அணைக்கட்டுனா அதெல்லாம் கண்டுபிடிக்கிறது இங்க இருந்து நேரம் மேல போயிடுவாரு அவர் கீழே பாக்க மாட்டாப்புல மேல போய் மேல இருந்து கீழே பாக்குறது

சோழ மண்ணில் பிறந்த எல்லாருக்கும் தெரியும் கண்ணனையை கட்டவரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஆத்துல யாரும் மீன் பிடிச்சான் ஆத்துல குளிச்சான் ஆனா ஆத்தை தடுத்து ஓடுகிற நதியை தடுத்து அணையை கட்டினார் என்பது தெரியும் அது மட்டும்தான் நமக்கு தெரியும் உலகத்தில் எவ்வளவு தொழில்நுட்பம் விஞ்ஞான வளர்ச்சி வந்துருச்சு ஆனா கரிகாலல்ல கல்லணையை எப்படி கட்டினார் என்று எவனாலையும் கண்டுபிடிக்க முடியல இன்னைக்கு காவிரியார் இப்படி சீறி பாய்கிறது என்றால் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருக்கும் அகண்ட காவிரி அந்த காவிரி வருகிற காவிரியில தொடர்ச்சிய வெள்ளப்பெருக்கு தஞ்சை மாவட்டம் தஞ்சை நாகப்பட்டினம் மயிலாடுதுறை சோழ மண்டலம் வெள்ளப்பெருக்கு ஏற்படுது எப்படி தடுப்பது என்று யோசிக்கிறான் எங்க யோசிக்கிறான் காவிரி பூம்பட்டினம் கடற்கரை கடற்கரை நிக்கிற பொழுது கடல் அலை அடிச்சு அடிச்சவன் கால் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள போகுது மண்ணு இருக்கு அந்த இடத்துல யோசிக்கிறான் ஒரு இவ்வளவு பெரிய உருவம் கடற்கரை நிக்கிற பொழுது தண்ணீர் வந்து அடிச்சு அடிச்சு நம்முடைய உடல் உள்ளே போகும் என்றால் ஆத்து தண்ணிய மணல் ஓடி இருக்குது அந்த மணலுக்குள்ள கல்லை போட்டுக்கோட்டே இருந்தால் கல்லை வைத்து அந்த அணையை தடுக்க முடியும் என்று முடிவெடுக்கிறான் அதற்கு சரியான கல்லை தேர்ந்தெடுக்கிறான் தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல கல்லை போட்டா சரியா அந்த இடத்துல போய் நிற்கும் என்று முடிவு செய்து கற்களை ஆயிரக்கணக்கான கற்களை கொட்டுகிறான் கல்ல கொட்டி கொட்டி ஒவ்வொரு கல்லுக்காக அடுக்கி அந்த ஒரு கல்லுக்கும் இன்னொரு கல்லுக்கும் இடையில ஒரு பசைய தடை ஒரு களிம்பு ஒரு களிமண் இவ்வளவு விஞ்ஞானம் வந்துருச்சு இல்ல இந்தியாவில இவ்வளவு பெரிய அறிஞர்கள் உலகம் முழுக்க அறிஞர்கள் ஒருத்தம் கூட இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கரிகாலன் எந்த களிமண்ணை பயன்படுத்தான் என்று இது இதுவரைக்கும் கண்டுபிடிக்கிறார் அதுதான் நம்ம பாட்டன் கரிகால் பெருவளத்தருடைய அறிவியல் எவ்வளவு பெரிய விஞ்ஞானி பாருங்க அவன் அவன் எந்த யுனிவர்சிட்டி போய் பிஎஸ்சி முடிக்கல வாட் மேனேஜ்மெண்ட் கொடுத்து படிக்கல மக்களுக்காக வெள்ளத்தை தடுக்க வேண்டும் என்கிற லட்சியமும் காயமும் இருந்தது நீ கட்டி புடிச்சா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி துறை ஒருவர் பள்ளிக்கூடம் கட்டினாங்க தொண்ணூறு லட்சம் ரூபாயில போன வாரம் பொத்து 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 விழுந்து பிள்ளைகள மய்ட புற விழுந்துருச்சு எட்டு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பேருந்து நிலையம் கட்டினாங்க வெளிசல் வெச்சு கிடக்குது குணல் சிறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நான் குண்டசரத்துல கைது செய்து சிறைப்படுத்தப்பட்டேன் அப்போ நூத்தி ஐம்பது கோடியில குன்னல் சிறையில நியூ பில்டிங் அப்படின்னு ஒரு ப்ளாக்கு இந்த மருத்துவமனை ப்ளாக்கு மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி இருந்த பக்கத்து பிளாக்கு நியூ பில்டிங் பிளாக்கு அந்த நியூ பில்டிங் ப்ளாக்குல திறக்கல எங்களுக்கு கீழே மட்டும் வச்சிருந்தாங்க மேல திறக்கல நான் இப்போ வந்த சூப்பர் அண்டா போலிய எதிர்பார் சூப்பர் பால் சிறை அதிகாரி அவர்கிட்ட கேட்டேன் ஐயா எதுக்கு மேல உள்ள இதை மட்டும் திறக்கல பதிலே சொன்ன போயிட்டாரு அதுக்கப்புறம் அவரும் ஜெயிலரும் பேசிட்டு இருக்காங்க என்ன தெரியுமா பேசிட்டு இருக்காங்க நூத்தி ஐம்பது கோடியில கெட்டினாருங்க மொத்த தண்ணியும் தெப்பமா கிடைக்குது எத்தனை கோடியா ஆட்டைய சொல்லி சிறை அதிகாரி சொன்னார் கெட்டி ஆறே மாசத்துல நூத்தம்பது கோடியில கட்டப்பட்ட ஒரு சிறை முழுக்க முழுக்க மழை பெஞ்சு தண்ணியா கிடக்கு பள்ளிக்கூடம் இடிஞ்சு விடுது பேருந்து நிறுத்தம் இடிஞ்சு விடுது ஆனா என் பாட்டன் கரிகால் சோழன் கெட்டிய கல்லணை இரண்டாயிரம் வருஷமாச்சு ஒரு சின்ன கீழல் கூட விடல ஏன்னா அவனி மக்களுக்காக கட்டினான் பணத்தை ஒதுக்கல பதுக்கல மக்களுக்காக கட்டினான் அப்படி மக்களுக்காக நிற்கக்கூடிய தலைவர்கள் இங்க இல்ல அதனாலதான் தண்ணி மாநாடு போட்டா எதுக்காக விஷயமா தேவையில்லாம விரயம் பண்றாரு நேரத்தை விரயம் பண்றாரு எங்க மேல உங்களுக்கு என்ன அவ்வளவு அக்கறை நாங்க மரங்களின் மாநாடு போட்டா காடுகளின் மாநாடு போட்டா இல்லை கடலமா மாநாடு கூட உங்களுக்கு எங்க மேல அவ்வளவு அக்கறை இதெல்லாம் தேவையில்லாததுங்க தேர்ந்த நேரத்துல இதெல்லாம் தேவையில்லாது ஏன்னா அவளுக்கு இது தெரியாது இப்போ மரியாதை கொய்யா ஐயா ஸ்டாலின் இந்த பக்கம் நிற்கட்டும் பெரிய மேடைதான் இந்த பக்கம் நிற்கட்டும் மரியாதை கொய்யா ஐயா எடப்பாடி பண்ணி சாமிங்க சித்தப்பு இங்க நிற்கட்டும் மரியாதை கொய்யா எங்க அண்ணன் விஜய்யம் வருது உங்க நிக்கட்டும்

தண்ணீர் எடுக்க போகிற அப்பத்தாக்கள் தேத்தாங்கொட்டையை வைத்து ஒரு குழிக்குள்ள தண்ணீரை மோண்டு ஊத்தி தேத்தாங்கொட்டையை வச்சு தேய்ச்சி அந்த தண்ணீரை எடுத்து கொண்டு வருகிற அப்பத்தாக்குடைய ஆத்தாக்குடைய தங்கைகளுடைய அண்ணன்களுடைய மகனாக அண்ணன் சீமான் இருப்பதனால் அவளுக்கு வழி தெரியும் இன்றைக்கு நான் போதனூர்ல வாழ்கிறோம் நமக்கு தண்ணி பிரச்சனை இல்ல பெருசா தஞ்சாவூர்ல சோழம் தண்ணி பிரச்சனை இல்ல ஆனா தமிழ்நாட்டில் பல இடங்களில் இன்றைக்கு நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த நொடியிலும் தண்ணீர் இல்லாமல் குளத்தை தூக்கி கொண்டு நாற்பது கிலோமீட்டர் அந்த பக்கம் போய் ஒரு காட்டுக்குள்ள ஒரு பத்தடி குளிய வெட்டி அந்த குழிக்குள்ள தண்ணீரை எடுக்கக்கூடிய நிலமை இருக்கிறது என் தம்பி கோட்டையில் இருக்கு தம்பி கோட்டையில தம்பி கோட்டையில வந்து பத்தடி தண்ணி பத்தடியில குளிய வெட்டி அந்த குழிக்குள்ள வரக்கூடிய தண்ணீரை வச்சுதான் தம்பி கோட்டை மக்கள் குடிக்கிறாங்க சோழமண்டல நிலைமை இருக்கிறது அப்ப அந்த வழியை உணர்ந்தவரால் மட்டும்தான் பேச முடியும் நம்முடைய நீர் மேலாண்மை நம்ம முன்னோர்கள் வகுத்து கொடுத்தாங்க

அதாவது முன்னோர்கள் ஒவ்வொரு ஆற்றம் கரைகளையும் ஒவ்வொரு குளத்திலும் ஏறிய பனை மரங்கள் கட்டான் அந்த பனை மரத்தை தெரியாத பதர்கள் பனைகளை வெட்டி நூறு ரூபாய்க்கு செங்க சொலுக்கி வித்தார் ஒரே ஒரு தலைவர் தான் இந்திய நிலத்தில் பத்து கோடி பனை திட்டத்தை நான் உருவாக்குவேன் என்று தேர்தல் அறிக்கையில கொடுத்தார் யாரும் வாக்களிக்கல ஆறு லட்சம் ஓட்டு தான் முதல்ல நாலு லட்சம் ஓட்டு தான் ஆடு மாடு மைத்தல் அரசு வேலை இயற்கை விவசாயம் அரசு வேலை பதினேழு லட்சம் ஓட்டு தான்

இங்க இருக்கக்கூடிய சிங்கமும் புலியும் எப்படி எல்லாம் தண்ணி குடிக்கும் என்ற கேள்விய உலகத்தில் எழுப்பியவன் எங்களுடைய அண்ணன் சென்னவன் சீமான் மட்டும்தான் அவன் பேசுவது கல்லருக்காகவோ நாடாருக்காகவோ கோணாருக்காகவோ செட்டிக்காகவோ முதலிக்காகவோ இந்துக்காகவோ இஸ்லாமியர்காகவோ கிறிஸ்தவருக்காகவோ பிள்ளைக்காகவோ இல்ல இங்க கூடிய தெலுங்கருக்காகவோ நாயுடுக்காகவோ கன்னடக்காகவோ அல்ல அவன் பேசுவது உயிரிழக்காக என்பதை இந்த சமூகம் என்னைக்கு புரிந்து கொள்கிறதோ அன்றைக்கு இந்த நிகழ்த்துல மாற்றம் வரும் ஒரு யானைக்கு ஒரு நாளைக்கு நூறுல இருந்து இருநூத்தி இருபத்தி அஞ்சு லிட்டர் தண்ணி தேவை நம்மள பிச்சு எடுக்க விட்டான் மகளின் உரிமைத்தோ நம்ம அக்கா தங்கச்சி ஆயிரம் ரூபாய்க்கு பிச்சு விட்டான் தமிழ் மகன் திட்டம் புலச்சு கொலை நம்ம பிள்ளைகளை ஆயிரம் ரூபாய்க்கு பிச்சு எடுக்க விட்டான் இலவசம் சொல்லி ரேசன் கடைகள நம்மளை பிச்செடுக்க விட்டான் நம்மள விட்டா பரவாயில்ல என்று கூறிய மக்களே உலகத்திலே மிகப்பெரிய உருவம் யானை ஒரு நாளைக்கு நூறு லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டிய யானையை ரோட்ல பிச்சை எடுக்க விட்டாடா பின்ன திராவிட திராவிட மொன்ன மாதிரி முடிச்சவைக்கு நாயகன் பிரிச்செடுக்க விட்டான் யானை குச்சை இருக்குது நீங்க போங்க மசனை குடிக்குது மசனை குடிக்க போனிங்கன்னா யானை வந்து வண்டியை துலாவும் வண்டியை துழாவி வண்டிக்குள்ள வாட்டர் பாட்டு இருந்தால் எனக்கு பிடிக்குது இதை பற்றி பேசத்தான் தம்பி மாநாடு வாக்குக்காகல்ல அடுத்த தலைமுறையின் வாழ்க்கைக்கான மாநாடு இந்த தண்ணி மாநாடு நாம் ஒருவேளை ஒரு வேளை நாம் எது இல்லாமலும் வாழலாம் இந்த எது இல்லாமலும் வாழலாம் ஆனால் தண்ணி இல்லாமல் வாழ முடியாது என்பதை அடுத்த தலைமுறைக்கு உணர்த்த இந்த மாநாடு